ஆ.
அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், பிரிந்து விடாதீர்கள். பிரிந்தால் எதில் அல்லாஹ் பிரியக்கூடாதுங்கிறான். பிரிந்தால் உங்கள் கண்ணியத்தை இழப்பீங்க, உங்கள் மரியாதையை இழப்பீங்க, உங்கள் உயர்வை இழப்பீங்க.
அதுதான் நடக்குது.
பிரிந்து ஒரு சமூகம் போராடி வெற்றியை காண் காண்பதுங்கிறதெல்லாம் அரிது, அது நடக்கவே நடக்காது. அந்த இயக்க தலைவருக்கு லிஸ்ட்டில் போட்டுக்கலாம், நாங்கள் வந்து இந்த நாளில் போராடணும், அவங்களுடைய அந்த இயக்கத்துடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளில் போராட்டம் நடத்தணும், இத்தனை பிரச்சனைகள் நடத்தணும், இத்தனை பிரச்சனைகளை பங்கு கொண்டணும், லிஸ்ட் எழுதிக்கலாமே தவிர சமூகத்துக்கு அது பலனளிக்குமான்லாம் கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயக்கங்களும் ஒன்றும் சேர்ந்து யோசிச்சு பாருங்கள், அது எப்படி அவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி. எல்லா தலைவர்களும் தங்களுக்குள்ள தலைவர்களுக்குள்ள தானே நீ கருத்து வேற்றுமை, தொண்டனுக்குள்ளே யாருக்குள்ள இல்லை.
ஆமாங்க.
அந்த இயக்கத்தை பின்பற்ற பின்பற்றக்கூடியவங்களுக்கு யாருக்கும் சண்டைலாம் பக தகவல் இல்லை.
அவங்க சேர்ந்துட்டாலே எல்லாரும் சேர்ந்துருவாங்க.
அவர் வந்து வாப்பா எல்லாரும் அவர் அவர் தலைவரை ஒன்று சேர்த்து, அவர் பழைய ஆள் வெளியே போயிட்டார் இப்போ உள்ளவான்னு சொன்னால் எல்லாருமே அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கல்ல.
ஆமா.
அப்போ அவங்க மேலே உள்ளவங்கள்ட்ட தான் பிரச்சனை, கீழே உள்ளவங்கள்ட்ட பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மேலே உள்ள எல்லாருமே ஒரு வேளை அல்ஹம்துலில்லாஹ் சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் எல்லா வேற்றுமையும் மறப்போம், நம்முடைய பொதுவான பிரச்சனைகளுக்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுப்போம்னு வந்துட்டாங்கன்னா அந்த அழகே அழகு. அது நடந்துருச்சுன்னா நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த நாட்டில் அது நடந்துடும்.
ம்.
அல்லாஹ்வோட உதவியை கொண்டு, ஒற்றுமையுடைய பலம் அல்லாஹ்வுடைய உதவி. அந்த உதவியை கொண்டு எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா அல்லாஹ்வே உதவி செய்ய மாட்டான்னு குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்போ நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும், என்ன கத்துனாலும், என்ன கதறினாலும், நீ என்னை கற்று நாளைக்கு நீ கற்று நாளைக்கு நீ கத்துன்னு சொல்லி பெர்மிஷன் தான் கிடைக்குமே தவிர நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறாது.